ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் இறைவார்த்தை பிலிப்பியர் அதிகாரம் நான்கு இறைவார்த்தை நான்கு. ஆண்டவரோடு இணைந்து என்றும் மகிழுங்கள், மீண்டும் கூறுகிறேன் மகிழுங்கள். நாம் தியானிப்போமா? இயேசு கிறிஸ்துவின் பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து இயேசுவின் அன்பும் சமாதானமும் தூய ஆவியானவரின் நட்புறவும் உங்களுள் என்றும் தங்கியிருப்பதாக. நம் அனைவராலும் விரும்பும் ஒரு நிகழ்ச்சி என்றால் அது மகிழ்ச்சியே. அந்த மனமகிழ்ச்சியை நிலையானதாக மாற்றக்கூடியவர் நம் அன்பர் இயேசு கிறிஸ்துவே. அதற்கு பெரிதும் துணை புரிபவர் தூய ஆவியானவரே. பலவித நேரங்களில் நாம் சோர்ந்து போகிற வேளையில் இறை வார்த்தையை வாசித்து தியானிக்கும் போதும், கடவுளை துதித்து ஆராதிக்கும் போதும், இயேசு கிறிஸ்துவின் போதனையை நாம் கேட்கும் போதும் நாம் ஒருவித சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நாம் அனுபவிக்கிறோம். எனவேதான் இறை வார்த்தையும் கிறிஸ்துவுக்குள் மகிழ்ச்சியாயிருப்பதே நமது பலன் என்று எடுத்துரைக்கிறது. இவ்வாறு கிறிஸ்துவில் மன மகிழ்ச்சியாயிருக்கும் போது அவருடைய அன்பை எண்ணி பார்த்து அவருடைய உறவில் பங்கு கொள்கிறோம். இதைத்தான் சீடருடைய வாழ்விலும் நாம் காண்கிறோம். அவர்கள் கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுக்கு பின் தூய ஆவியானவரை பெற்று எல்லா உபத்திரவங்களிலும் கிறிஸ்துவை மகிழ்வோடு பிரசங்கிக்க பார்க்கிறோம். சிறைச்சாலையில் கூட பவுலும் சீலாவும் மகிழ்ச்சியுடன் துதித்து ஆர்ப்பரித்ததை வேதத்தில் காண்கிறோம். நாம் ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் மகிழ்வுடன் அவரோடு இணைந்திருப்பதை அவர் விரும்புகிறார். ஆம், பிரியமான சகோதர சகோதரிகளே, நாமும் அவர் நமக்கு செய்த நன்மைகளை நினைத்து துதித்து அவரை உயர்த்தும் போது நம் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டைத்தனமான பலனை தருவார். நாம் ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் புலம்பலை எல்லாம் ஆனந்த களிப்பாக மாற்ற வல்லவர் நீர் ஒருவரே. உம்மிலே நாங்கள் மகிழ்ச்சியாயிருக்கும்போது எங்கள் உள்ளத்து விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றும் தேவன் நீரே. ஆகையால் எந்த துன்பமோ கவலையோ நெருக்கடியோ உம்முடைய உறவிலிருந்து பிரித்து விடாதபடி உமது அன்பில் என்றும் நிலைத்திருக்க கிருபை தந்தருளும். இந்த எளிய ஜெபத்தை இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் மகிழ்ச்சியின் நாளாக அமையட்டும். Praise the Lord.